மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் அக்கா தேன்மொழி அவர்கள் நினைவேந்தல் உரை நிகழ்த்துவார்.
சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்தன் சாம்பலிலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். ஓடையிலே என் சாமல் ஓடும் போதும் என் தமிழே சலசலத்து ஓட வேண்டும். பாடையிலே படுத்து ஊரை சுற்றும் போதும் பைந்தமிழ் அழுமோசை கேட்க வேண்டும். அன்னை தமிழை உன்னை வணங்குகிறேன். தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்படித்தான் இந்த நிகழ்வு நடக்கும் என்று முன்பே தெரிந்திருந்தால் அவன் அப்படி துடித்துடித்து இருந்திருக்க மாட்டான். போராட்டம் என்றால் என்னவென்றே தெரியாதவர் யார் அப்படின்னா திலீபன் ஆரம்ப காலகட்டத்துல. ஆனா அவருக்கு போராட்டம் அப்படின்னு கொண்டு போய் தள்ளுறதுக்கு காரணமாக இருந்தது தன்னோட இனம். தன்னோட இனம் துன்புறுது அப்படின்னு சொல்றப்ப தன்னுடைய மருத்துவ படிப்பை விட்டுவிட்டு தன்னுடைய மக்களுக்காக வந்து போராட்டத்துல நின்று ஒரு சொட்டு தண்ணீர் கூட குடிக்காம உண்ணா நோம்பிருந்து உயிர் விட்டானே அவன் தமிழன். இங்க நம்மளும் தான் பம்மாத்து காமிப்பாங்களே, சொல்லுவாங்கல்ல வேடிக்கை காமிக்கிறது, இந்த அரை நாள் உண்ணாவிரதம் அப்படின்னு. மேல தலைமாட்டுல 2 மனைவி, கால் மாட்டுல 2 மனைவி, சுத்தி 3 ஏர்கூலரை உட்கார அமைச்சு வச்சுக்கிட்டு நான் உண்ணாவிரதம் எடுக்கிறேன்னு 10 மணிக்கு மேல ஆரம்பிச்சுட்டு 5-6 மணிக்கெல்லாம் வந்து உண்ணாவிரதத்தை நிறைவு செய்கிறார்களே, இது இல்ல தமிழ் தேசியம். தான் கொண்ட கொள்கைக்காக 23 வயதுல உயிரை விட்டானே திலீபன், அவன் தான் எங்களோட தியாக தீபம். இந்த ஆட்சியாளர்கள் செய்யற வேலையெல்லாம் கிட்டத்தட்ட 600 ஆண்டுகளாக விஜயநகர பேரரசு நம்மளை ஆட்சி செஞ்சுச்சு. 300 ஆண்டுகளாக ஏகாதிபத்திய அரசு நம்மளை ஆட்சி செஞ்சுச்சு. கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளுக்கு மேல இந்த திராவிட நமக்கு ஏற்படுத்திய இந்த மாற்றமும் அழிவும் இப்படி வரையறுத்து கூறிட முடியாது. இயற்கை வளங்களை பிடிச்சி சூறையாடுறது அவங்கள்ட்ட தான் கத்துக்கணும். இயற்கை வளத்தை எப்படி சூறையாடணும், மலையை எப்படி உடைக்கணும், மண்ணை எப்படி மணலை அள்ளி விற்கணும், இது எல்லாத்தையுமே யாருக்கிட்ட கத்துக்கணும் அப்படின்னா இந்த திராவிட கட்சிகள்கிட்ட தான் கத்துக்கணும். மொழியை அழிக்கணுமா, எப்படி அழிக்கலாம், யாரை உள்ளார புகுத்தலாம், எப்படி மொழியை அழிக்கலாம் அப்படிங்கறத அவங்க கிட்ட தான் கத்துக்கணும். மரபுசார் மருத்துவங்களை வந்து மறக்கிறது, இது போன்ற அனைத்து இன பாகுபாடு, சாதி மன இன பாகுபாடை வந்து வளர்க்கறது, இது மாதிரி திராவிடம் செய்த கொடும் செயல்கள் இப்படி கையை விட்டு எண்ணி சொல்லிட முடியாது, ஏராளமானது. அதே காலகட்டத்துல நம்மளுடைய தமிழர்கள், அடியாருக்கு நல்லார் போன்ற நிறைய தமிழர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த தமிழுக்காக போராடுறாங்க. காரணம் ஏன் தமிழுக்காக ஏன் போராடுறான்? ஏன்னா அவன் தமிழன். இவங்கள மாதிரி ஏமாத்துறாங்களே, இவங்கெல்லாம் தமிழரா? இவங்க தமிழர்களா? இல்ல இல்ல. அப்ப உண்மையான தமிழன் மட்டும்தான் என்ன பண்ணுவான் அப்படின்னா நமக்கான ஒரு போராட்டத்துல முன்னாடி நிப்பான், தமிழுக்காக போராடுவான்.
ஈழத்துல இனப்படுகொலை நடந்து செங்குருதி காயறதுக்கு முன்னாடி என்ன பண்றாருன்னா, இவர் செம்மொழி மாநாடு நடத்துறாரு. எதுக்கு செம்மொழி மாநாடு நடத்துறீங்க? தமிழுக்கு செம்மொழி அங்கீகாரம் வழங்கப்பட்டது 2004ல. ஆனா நீங்க செம்மொழி மாநாடு எப்ப நடத்துனீங்க? 2010ல. உன் பேருல இருக்கிற அவப்பெயரை மறைக்கிறதுக்காக நீ செம்மொழி மாநாடு நடத்துற, அப்படித்தானே? 2004ல நடந்துச்சுன்னா அப்பவே செம்மொழி மாநாடு நடத்த வேண்டியது தானே? உலகத்தமிழ் ஆராய்ச்சிகளை வந்து கேக்குறாங்க, என்ன பண்ணலாம், நம்ம வந்து செம்மொழி மாநாடு நடத்தலாமா 2010லன்னு. இவங்க வச்சிருக்க உள் சூழ்ச்சி என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு செம்மொழி மாநாடு நடத்த வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உலகளாவிய செம்மொழி மாநாடு நடத்த வேண்டாம், நடத்துறதுக்கு அவங்க வந்து அங்கீகாரம் கொடுக்கல. அப்ப அதற்கு மாற்றா என்ன பண்ணலாம்? நம்மளோட ஆட்சிக்கு உட்பட்ட இந்த மாநிலத்துக்குள்ளார நம்மளால நடத்த முடியும். அப்ப 2010ல செம்மொழி மாநாடு நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்படுத்தினதுதான் இந்த செம்மொழி மாநாடு அப்படின்னு நடத்துறாங்க. அதுலயும் எதுக்காக கொங்கு மாவட்டத்தை தேர்வு பண்றாங்க? கோயமுத்தூர்ல எதற்கு ஜூன் 23 வந்து இவங்க வந்து செம்மொழி மாநாடு நடத்துறாங்க அப்படின்னு கேட்டா, இந்த வாக்கு வங்கியை அதிகரிச்சு கொள்றதுக்காக. ஏன்னா கொங்கு மாவட்டங்கள்ல இவங்களுக்கு பெரியதான வாக்கு வங்கிகள் கிடையாது. அப்ப வாக்கு வங்கியை அதிகரிச்சுக்கிறதுக்காக மட்டும்தான் அங்க என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த மாநாடை நடத்துறாங்க. அப்ப இவர்கள் தான் தமிழர்களா? இவர்களுக்கு எதிராக அறிவாயுதம் ஏந்தி போராட வேண்டிய நிலையில நாம இருக்கிறோம். தந்தை செந்தமிழன் சீமான் அவர்களின் கைகளை இருக்க பற்றி கொள்ள வேண்டிய சூழ்நிலையில நாம இருக்கிறோம். மொழிவழி மாநிலமாக நம்ம தமிழ்நாடை பிரிச்சு 60 ஆண்டுகளுக்கு மேல ஆகிடுச்சு. இது வரைக்கும் எந்த பிரச்சனைக்கு நாம தீர்வு கண்டிருக்கோம்? காவிரி ஆற்று பிரச்சனைக்கு தீர்வு கண்டுட்டோமா? இல்ல முல்லை பெரியாறு பிரச்சனைக்கு தீர்வு கண்டுட்டோமா? பாலாறு பிரச்சனைக்கு தீர்வு கண்டுட்டோமா? எந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டோம்? ஆனால் ஒரு கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சின்னு சொல்லிக்குவாங்க. இப்போ மாவட்ட கலெக்டர் ஆபீஸ்க்கு இங்க இருந்து போய் பாருங்க, எத்தனை பேர் மனு கொடுக்குறாங்க, எத்தனை பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கறத பாருங்க. ஆனா இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எந்த கொம்பனும் ஆட்சி என்ன குறை கூற முடியாத ஆட்சி, நாங்க வந்து 100 விழுக்காடு எங்களுடைய கொள்கைகளை வந்து நாங்க நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெற்று வாக்குறுதியை வந்து சொல்லிட்டோம் செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லி ஏமாத்துவாங்க. இப்ப இந்த பகுதியில நம்ம திருக்காட்டுப்பள்ளின்னு எடுத்துக்கிறோம், திருவையாறு சட்டமன்றம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே இந்த பகுதியில அதிக அளவுல விளைவிக்கப்படுகிறது என்ன விளைவிக்கப்படுகிறது? வாழை அதிகமாக விளைவிக்கப்படுகிறது, நெல் அதிகமாக விளைவிக்கப்படுகிறது, கரும்பு அதிகமாக விளைவிக்கப்படுது. 60 ஆண்டுக்கு மேல இந்த திராவிட கட்சிகள் ஆட்சியில இருக்குதுல்ல, இந்த பகுதியில ஏதாவது கொள்முதல் நிலையங்கள், ஏதாவது நெல்லை வந்து காய வைக்கிறதுக்கான ஒரு உலர வைக்கிறதுக்காக ஏதாவது ஒரு களங்கள் ஏதாவது ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்களா? இது வரைக்கும் வாழைக்கென்று தனியாக ஏதாவது ஒண்ணு செய்யறாங்களா? நான்லாம் வாழையிலேயே பிறந்து வளர்ந்தவன் இந்த ஊர்ல, இங்க வளப்பக்குடிதான் நான் பிறந்த ஊரே.
எங்க வீட்டுல எங்க அப்பா என்ன பண்ண ஆரம்பிச்சுட்டாருன்னா தாரே வெட்டுறது இல்ல சுத்தமா. ஏன் தாரை வெட்டிக்கிட்டு 20 ரூபாய்க்கும் 30 ரூபாய்க்கும் தாறு போகுது, பேசாம இலைய அறுத்து 300 ரூபா போகட்டும் கட்டு, ஏதோ ஒரு லாபம் கிடைக்குதுன்னு. வாழையில வேருல இருந்து இலை வரைக்கும் எல்லா மருத்துவ குணம் இருக்கு. ஆனா ஏன் வாழைக்கான எந்த ஒரு விஷயத்தையும் கொண்டுட்டு வரல இந்த பகுதியில? 60 ஆண்டு காலம் ஆகிடுச்சுல. நெல்லை காய வைக்கிறதுக்கு எங்கேயாவது களங்கள் இருக்குதா? என்ன பண்றோம்? ரோட்டுல போட்டுக்கிட்டு வளப்பக்குடி பாலத்துல போய் பாருங்க, ஒரு பக்கம் முழுசா எள்ளு காயும் நெல்லு காயும். இதுதான் வந்து இன்றைய சூழ்நிலையாக இங்க இருக்குது. இப்போ இந்த வாழைக்கான ஆராய்ச்சி நிலையம் எங்க இருக்குன்னு கேட்டா திருச்சியில தான் இதற்கான ஆராய்ச்சி நிலையம் இருக்கு. அது இருக்கான்னு இங்க நம்ம உள்ளவங்களுக்கு தெரியுமான்னு கேட்டா தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு தான் இந்த திராவிட ஆட்சி வந்து ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கு. அப்ப இதுல இருந்து தான் நம்ம வேறுபடணும். இந்த பகுதியில இப்ப வாழையில வந்து மக்களுக்கு வந்து நிறைய கைவினை பொருட்கள் கத்துக் கொடுக்கலாம், நாப்கின் தயாரிக்கலாம் ரொம்ப ஆரோக்கியமான முறையில. இந்த ஜாம் தயாரிக்கிற தொழிற்சாலைகள் ஏதாவது உருவாக்கலாம். இது மூலியமா இங்க இருக்கிற நம்மளுடைய மக்களுக்கு வேலையை கொடுக்கலாம். கரும்பு இந்த பொங்கல் சீசன்ல எவ்வளவு மலிவான விலைக்கு போகுது. அதற்கு ஏதாவது இந்த பகுதியில உள்ளவங்க ஏதாவது இந்த 60 ஆண்டு கால திராவிட ஆட்சி மாற்றி மாற்றி திமுகவும் அதிமுகவும் ஆட்சிக்கு வருதுல, வரும்போது நாங்க இதை செய்யறோம் அதை செய்யறோம்னு சொல்லி கொள்கைகளை சொல்லி கொண்டு இங்க வராங்கல்ல, வந்ததுக்கு அப்புறம் என்ன செய்கிறாங்க இந்த பகுதியில? எதையும் செய்யறது இல்ல. காவேரி ஆற்றுல தண்ணி வரலன்னா போராடுறோமே, யாரு போராடுறா காவேரி ஆற்றுக்காக? ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக ஒரு பேச்சைய பேசுறாங்க, ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் வேறு பேச்சு ஒன்றை பேசுறாங்க. இதெல்லாம் யாரை ஏமாற்றுவது? தொடர்ந்து மாவட்ட அலுவலகங்கள்ல என்ன நடக்குது அப்படின்னா, மாட்டை புடிச்சுக்கிட்டு போய் 25 ரூபாயில இருந்து 35 ரூபாய் வரைக்கும் தான் பால் வந்து கிராம பகுதியில எடுக்கிறாங்க. அப்ப பாலோட கொள்முதல் விலையை அதிகரிங்கன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மாட்டை வச்சுக்கிட்டு போராடுறான். ஒரு பக்கம் ONGC இப்ப திருப்பி மறுபடியும் என்ன பண்றாங்கன்னா, பாதுகாக்கப்பட்ட இதாக உருவாக்குனதுக்கு அப்புறமும் தஞ்சைய மறுபடியும் என்ன பண்றாங்கன்னா ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை கொண்டுட்டு வரோம்னு கிணறுகள் அமைக்கிறாங்க. இதெல்லாம் யாரை ஏமாற்றுவதற்கான வேலை? அப்ப இதிலிருந்தெல்லாம் விடுபட வேண்டும். நம்மளுடைய கொள்கை என்ன அப்படிங்கறத நம்ம ஒவ்வொரு தடவையும் மக்கள்கிட்ட கொண்டுட்டு போய்கிட்டு தான் இருக்கோம். அடிப்படை கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரைக்கும் எங்களுடைய ஆட்சியில வந்து தரமான கல்வியா வழங்குவோம். எவனுகிட்டையும் கையேந்தி தண்ணிக்காக நிக்க வேண்டாம். இருக்கிற ஏரி குளங்கள் அனைத்தையும் தூருவாருவோம். எவனுக்கு தண்ணி வேணுமோ நம்ம கொடுப்போம் அப்படின்னு சொல்லிதான் நம்ம ஆட்சி வரைவு இருக்கு. அடிப்படை மருத்துவத்திலிருந்து உயர்தர மருத்துவம் வரைக்கும் சிறப்பான மருத்துவத்தை வழங்குவோம் அப்படின்னு தான் நம்மளுடைய ஆட்சி வரைவுல நம்ம குறிப்பிட்டிருக்கோம். படித்தவன் படிக்காதவன் அப்படின்னு யாருமே இல்லாம எல்லாருக்கும் சமமான அரசு வேலை வழங்குறோம் அப்படின்னு சொல்லி தான் நம்மளுடைய ஆட்சி வரைவுல கொடுத்திருப்போம். கண்டிப்பாக நாம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாகவே பல கோடி பனை விதைகள் நடும் திட்டத்தின் மூலம் பல லட்சம் பனை விதைகளை நிறைய இடத்துல நம்ம நட ஆரம்பிச்சிட்டோம். நம்ம குருதிக்கொடை பாசறை மூலியமாக நம்ம எக்கச்சக்கமான ரத்தத்தை வந்து ஒரு ஆயிரக்கணக்கான அளவுல லட்சக்கணக்கான ரத்தத்தை வந்து நம்ம மக்களுக்காக நம்ம வழங்கியிருக்கோம்.
இப்ப அடிப்படையில நாம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாகவே நம்மளுடைய செயல்கள் வந்து இருக்கு அப்படிங்கிறத தான் நாங்கள் முன்னாடி வைக்கிறோம். தந்தை செந்தமிழன் சீமான் அவர்களின் கரங்களை இறுக பற்ற வேண்டிய தினம் இது. கரங்களை இறுக பற்றி கொள்வோம். நாம் எதிர்பார்ப்பதை விட சிறந்த ஆட்சி நாம் தமிழர் ஆட்சியில் தான் அமையும், தந்தை சீமான் அவர்களின் ஆட்சியில் தான் அமையும் என்று வாய்ப்புக்குரிய உறவுகளுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.